நீங்க தமிழரசன் வீரப்பன் பிரபாகரன் எங்கெங்கு தமிழனுடைய வீரம் தலை தூக்குதோ எழும்புதோ அதை எல்லாம் பயங்கரவாதம் தீவிரவாதம் பிரிவினவாதம் என்று பழி சுமத்தி அடக்கி ஒடிக்க அழிக்க வேண்டிய அவசியம் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் என்றால் வீரம் தமிழர்களின் எழுச்சி குறியீடாக மாறி வீரப்பன் என்றால் கைதற்றான் பிரபார என்றால் கைதற்றான் களியபெருமாள் தமிழரசா இளம் தலைமுறை எழுச்சி கொள்கிறார்கள் இந்த எழுச்சி தடுக்கப்பட வேண்டும் ஏனென்றால் அவர்கள் எழுச்சி விட்டு ஒன்றாகிவிட்டால் திராவிடம் இந்தியம்லாம் இங்கே செல்ல காசாயிடும் இங்கே கலியபெருமாளை பேசினீங்கன்னா அவர் பயங்கரவாதி அவர் மரண தண்டனை கைதி இந்த காலில் செருப்பு சில நேரம் சில நேரம் ரப்பர் செருப்பு அந்த செருப்பும் இருக்காது எப்படி பார்த்தாலும் நடந்து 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 காலெல்லாம் கண்டக்கால் எல்லாம் செம்மன் புழுதி படிஞ்ச கால்கள் ஆனால் கையில ஒரு சாக்குப்பை சில நேரம் அந்த தம்பி கவுதணும் சொன்ன மாதிரி இதெல்லாம் மனைவி நேரி ஓட்டுற சைக்கிளாங்கிற அளவுக்கு ஒரு சைக்கிளில் அது பின்பக்க கேரியர்ல அந்த இவச்சிக்கிட்டு வர்ற ஒரு இதுதான் தமிழரசனுங்கிறது இவ்வளவு இவ்வளவு வெளியே அடையாளம் தான் தமிழரசனுக்கு தமிழரசனை பற்றி அவருடைய நண்பர் எம்ஏ கோதண்டராமன் சொல்றார் கோதண்டம் அரசன் அடிச்சே கொள்வா சாமியார்கள் பட்டிலி ஓட்டே கொள்ளுவாங்க தமிழரசன் நம்மள நடக்க வச்சே கொல்லுவா அப்படின்ட்டு இதுதான் அவரு அவருடைய சுருக்கம் அப்ப நீங்க ஏஎம் கோதண்டராம தமிழரசிறது வழியில நடந்து போகும்போது ஒரு முள்ளு கிடந்தா முன்னாடி போறவர் வழியில முள்ளு கிடக்கு பார்த்துவாங்க இது ஒருத்தர் இன்னொருத்தர் அந்த காலால ஏற்றி ஓரத்துக்கு தள்ளி விடுவார் மற்றவர்கள் காலில் குத்திடக்கூடாதுன்னு இது ஒருத்தர் இன்னொருத்தர் அதை எடுத்து அப்படி ஒரு சாலையின் ஓரத்துல போடுவார் அவர் ஒருத்தர் இன்னொருத்தர் அதை எடுத்து இந்த முள் யார் காலையும் குத்தாம அப்படியே கிடந்து மக்கி போகிற ஒரு குழியில் தூக்கி போட்டு போட்டுட்டு போவார் அதுல அவர் சிறாது ஒரு முள்ளுதான் நாலு பேரு ஒவ்வொருத்தரும் ஒரு பார்வை இந்த கடைசியாக ஒருத்தர் வந்து அந்த முள் யார் கல்லையும் படாம யார் கால்லயும் படாம மக்கி ஒரு குழியில் தூக்கி போட்டார்ல அதுதான் தமிழரசன் அப்படின்னு அந்த அந்த அதுதான் தமிழரசன் அதை நீங்க எடுத்துக்கணும் சிறையில இருக்கும்போது உங்க கைது பண்ணி கொண்டிருக்கும்போது அந்த காவலுக்கு நிக்கிற அதிகாரி இப்ப வரைக்கும் தான் இப்ப வரைக்கும் இவ்வளவு காலம் கழிச்சு அண்ணனுக்கு மட்டும் இல்லை இப்ப வரைக்கும் அப்படியே அப்படியே நிப்பாங்க வரப்பா ஏதோ செஞ்சு வச்ச சில மாதிரி இவர் நம்மால் பார்த்து எதுக்கு இவ்வளவு வரப்பா அடிக்கிறீங்க எதுக்கு நிற்கிறீங்க ஆ சரி உங்களை உங்கள் மேலதிகாரி தான் மதிக்கிறோண்ணா இல்லை உங்கள் அம்மா அப்பாவை அந்த மேலதிகாரி மதிப்பாண்ணா உங்களுக்கு கீழே இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்களை ஏழை எளிய மக்களை நீங்கள் மதிப்பை கொடுத்திருக்கீங்களா வேட்டி சட்டை வெள்ளையாக கட்டி பேண்ட் சட்டை போட்ட வரவொன்ன விசாரிக்கிற மாதிரி இந்த ஏழை எளிய மக்களை நீங்கள் காவல் நிலையத்தில் இருந்து விசாரிக்கிறீங்க ஆ நீங்கள் எல்லாம் இப்படி இருக்கிறதுக்காக சுபாஷ் சந்திர போஸ் பகத்சிங்கு ராஜகுரு சுகதேவெல்லாம் போராடி உங்களுக்கு இந்த இப்போ இதை வாங்கி கொடுத்தாங்க வேலையை அவங்களுடைய உழைப்பு எங்களை மாதிரி எண்ணற்றவர்களுடைய உயிர் தியாகம் தான் உங்களுக்கு இந்த சீருடைய பெற்று கொடுத்துருக்கு அதெல்லாம் வாங்குற சம்பளம் உழைக்கும் மக்களுடைய காசு ஏழை எளிய மக்களின் உழைப்பு உங்களுக்கு அதிகாரம் பண்ற மேலதிகாரிகள் சம்பளமும் எங்க காசுதான் அதையெல்லாம் மறந்துட்டு நீங்க உண்மையிலே வேலை உழைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு செய்யணும் அவங்களுக்கு தான் சேவை செய்யணும் நீங்க அதிகாரிகளுக்கு கையெட்டி நீங்கிறீங்க அடிமையா அருகில இதுல விறப்பு வேற அப்படின்னு பேசுறப்படி அதை கேட்டான் சரிடா ரொம்ப கேவலமா இருக்கும் பிறகு கொஞ்சம் இது பண்றாரு அப்ப நீங்க வந்து சட்டத்திற்கு முன்பு எல்லாம் சமம்ங்கிறீங்க நீங்க போலி அரசியல் போலி சுதந்திரம் இது அப்படி இருக்கா இங்க ஜனநாயகம்ங்கிறது இருக்கா சட்டத்திற்கு முன் எல்லோரும் சமம்ங்கிற அப்படி இருக்கா அப்படிப்பட்ட அதிகாரம் நிறுவப்பட்டிருக்கா அப்படிப்பட்ட ஜனநாயகம் இருக்கா அது இல்ல எல்லாருக்கும் சம அளவு உணவு கிடைக்குதா பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கா அது கிடைக்கணும் தான் நாங்க போராடுறோம் இதுதான் தமிழரசனுடைய கொள்கை கோட்பாடு நீங்க முழுக்கப்படி படிச்சிருக்க நேரம் இருக்கோ இல்லையோ இதை தமிழரச வெடிகுண்டு இந்திய இந்தியம் இல்ல இந்தியம் திராவிடம் ரெண்டும் தமிழ் இனத்திற்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு நேர் எதிரானது என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் நீங்க எப்படின்னா இங்கே கலியபெருமாலை பேசினீங்கன்னா அவர் பயங்கரவாதி அவர் மரண தண்டனை கைதி எனக்கு தெரிஞ்சு தூக்குத்தன் தூக்குக்கு முன்னாடி நிற்கும் போது நமது மரபை பாருங்க பகத்சிங் அவன் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்தா விடுதல ஆனால் கடிதம் வருது பிரிட்டிஷ் ஆளுநருக்கு கடிதம் வருது பிரிச்சு பாக்குறார் பகத்சிங் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டான் தான் நினைக்கிறார் ஆனால் பிரிச்சு படிக்கும் போது அவன் என்ன சொல்றான்னா நான் உன்னோட அரசியல் போர் புரிஞ்சிருக்கேன் அதனால என்னை தூக்கில் போடக்கூடாது எனக்கு துப்பாக்கி வச்சு சுட்டு கொள்ளணும்ல பீரைக்கு வச்சு குண்ட வச்சு தெரிய சுட்டு என் நெஞ்சை பிளந்து கொள்ளணும்ன்றான் அதில் அந்த ஆளுநர் பயந்துறான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மரணத்துல இருந்து தப்பிக்க அந்த வீரன் தயாராக இல்லை அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்முடைய பாட்டன் தீரன் சிந்தமலை மரண கயிற்று எடுத்துக்கிட்டு வாரான் வெள்ளை கிடாது என் டக்குன்னு பறித்து கழுத்துல மாட்டிக்கிற அப்படி கழுத்துல மாட்டிக்கிட்டு கள்ளி விடுறாரு போட நீ எதிரிடா எனக்கு மரணத்தை கூட பரிசா என் வரலாறுல வந்துடக்கூடாது அப்படி அவனுடைய வாரித்து மருது பாண்டியர் பெரியவர் இப்படி முட்டிக்கால் போட்டு எல்லாரும் முட்டிக்கால் போட்டு நிறுத்திட்டான் தூக்கல போட போறான் ஏழு வயசு பையன் பக்கத்துல இருக்கான் அவர் கேக்குற டேய் நான் உடனே எடுத்து சண்டை செஞ்சம் போடுறேன் இந்த ஏழு வயசு பையன் என்னடா செஞ்சேன் ஏழு வயசு பையனு கூட பயப்படுற நீ கோலையிடா இவனை உயிரோட விட்டா கூட உனக்கு காபத்து நினைக்கிறேன் அந்த வீரன் இப்படி ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தரா பாருங்க காடைசியா நம்ம தாத்தா கலிய பெருமாள் மணிப் கழுதி எழுதி கொடுத்தா விடுறேங்கிறான் மணிப்பு கேட்டு நான் மரணத்தை கடந்து வாழணுங்கிறனா அப்படி நான் செட்டே குறேன்னு நிக்கிறேன் அப்படி அது தமிழன் பரம்பரை மான தமிழனுக்கு மரணத்தை விட மானந்தான் பெரிது என்ற அந்த அறம் அந்த வீரம் முக்கியம் அந்த மாதிரி இதுல இந்த போது நீங்க கலிய பெருமாள் தமிழரசன் வீரப்பன் பிரபாகரன் இந்த வரிசையில பாத்தீங்கன்னா எங்கெங்கு தமிழனுடைய வீரம் தலை தூக்குதோ எழும்புதோ அதை எல்லாம் பயங்கரவாதம் தீவிரவாதம் பிரிவினவாதம் என்று பழி சுமத்தி அடக்கி ஒடிக்கி அழிக்க வேண்டிய அவசியம் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏன் என்றால் வீரம் தமிழர்களின் எழுச்சி குறியீடாக மாறி வீரப்பன் என்றால் கைதற்றான் பிரபார் என்றால் கைதற்றான் களியபெருமால் தமிழரசா இளம் தலைமுறை எழுச்சி கொள்கிறார்கள் இந்த எழுச்சி தடுக்கப்பட வேண்டும் ஏனென்றால் அவர்கள் எழுச்சி விட்டு ஒன்றாகிவிட்டால் திராவிடம் இந்தியம்லாம் செல்ல காசாயிடும் அதுக்கு பயப்படுறான் உனக்கு வீரப்பன் எப்படி சொல்லுவான் மாயாவி திருடன் நான் கேட்டேன் வீரப்பனே திருடன்தான் ஜெயலலிதா கருணாநிதிக்கு பேர நடா வைக்கிறது ஒரு டைம் பதில் இல்லை சந்தனக்கட்டையை வைத்து வித்துட்டாரு யானையில கொண்டு வித்துட்டாரு வித்தனம் காட்டுல இருந்தா வாங்கினவெல்லாம் எங்கடா இருந்தே ஒரு நடவடிக்கை இல்ல பாதையில வந்துட்டாது இருக்கா ஒண்ணும் கிடையாது அப்படிப்பட்ட தாத்தா களிய பெருமாள் அந்த ஒவ்வொருத்தரையும் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணு இது புத்தகம் முழுக்க அரிய செய்திகள் நீங்க படிக்கணும் சாரு மஜ்னம்தாருன்னா நீங்க சும்மா அப்படி சொல்லிட்டு போல அவரு அவர் எப்படி அவர் எப்படி வந்தாரு எப்படி எப்படி நக்சல் பாரிகள் உருவானாங்க எப்படி நக்சல் பாரிகள் இயக்கம் ஒடுக்கப்பட்டது அதெல்லாம் அதுல இருக்கு அப்ப அந்த மாதிரி தமிழரசன் வந்து இந்திய பாதை இந்த ஒருங்கிணைந்த இந்தியா இதுக்குள்ள உழைக்கும் மக்கள் அடித்தட்டு மக்களின் உரிமை பாட்டாளி வர்க்கத்தின் விடுதலை இதெல்லாம் இருக்கு தமிழ் தேசிய விடுதலை தமிழ் தேசியம் என்று வருவதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை அங்க இலங்கை ஈழத்தில் நடந்த கலவரம் அந்த நூலகத்தை எரிச்சு அவங்க எடுத்த கலவரத்துல வந்து அவரு அப்படியே போக்கு மாறி எப்படி மாறுது என் போன்ற பிள்ளைகள் என்னுடைய அன்பு உடன் பிறந்தார் பாலவர்கள் சொல்ற மாதிரி எல்லா பயிலும் திராவிடத்துல இருந்து வந்தான் எங்க கோச்சி முழுக்க நீ இல்லையா இவ கம்யூனிஸ்ட் எங்க அப்பா கம்யூனிஸ்ட் நீனு இல்லையா இத எல்லாம் நாங்க பேசாத பெரியாரா அண்ணாவா பதினஞ்சு ஆண்டுக்கு பல பேர் எல்லாம் போச்சு கடைசியா எங்க அண்ணனை போய் பார்த்தவன்னா ஓஹோ நம்ம வேற பக்கம் திரும்பி போன் போல இருக்கு அப்படின்னா அப்பதான் தெரிஞ்சுது அது போல அது போல என்ன சாவு எப்படி எங்களை போன்ற பிள்ளைகளை திசை திருப்பிச்சோ அப்படி அண்ணன் தமிழரசனை ஈழ படுகொலை அந்த கலவரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை படுகொலை மாத்திருது அப்போது தாத்தா களியபெருமார் அவர்கள் அதற்கு முன்பே தனித்தமிழ் ஈழம் தவிர அந்த மக்களுக்கு தீர்வில்லை என்கிற முடிவுக்கு வந்துடுறாரு பின்னாடி அண்ணன் சேர்ந்துடுறாரு இப்ப நீ மரதாற்று பாலத்துல வெடிகுண்டு வச்சது வந்து அண்ணன் தமிழர் சொன்ன தாத்தா களியபெருமாளுக்கு தெரியாம எதையும் செய்யல அவர் சொன்னதை பத்திரமா கவனமாச்சிங்க மக்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது அதான் அவரு நீங்க வச்சுக்கிருங்க அவரு அவர் அவரு மூளைன்னா இவர் செயல் அப்படி அப்படிதான் இயங்கியிருக்காங்க அதுல அதில் சுருக்கமாக சொல்ல வரும்போது அதில் ஐயா நம்பியர்லாம் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க அதில் அவர் சொல்றதுன்னா களிய பெருமாள் புலவர் பெருமாள் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு விடுதலை படை என்ற ஒன்றே உருவாயிருக்காது அவர்தான் சிந்தனையின் விதை அதை செயல்படுத்திய புரட்சியாளர் நம்முடைய பெரியவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள் அதில் அதுக்கு பிறகு பாருங்கள் முதல் சோரட்டி மரதாற்று பாலம் வந்து வெடிச்சிருது அந்த வெடித்த உடனே தேடி போறார் துர்க்காண்டி அங்கே ஒரு சோரட்டி ஒட்டப்பட்டிருக்கு பெரிய இரண்டு அடி நீளத்தில் தமிழீழ விடுதலையை இந்திய நாடு அங்கீகரிக்கணும் விடுதலை புலிகளை தமிழீழ தேசிய விடுதலை போ போராட்டமாக விடுதலை போராளிகளாக அங்கீகரிக்கணுங்கிறது சோருட்டி திருப்பி அவர் ஆர்எஸ் மாத்தூரில் திருப்பி விரட்டி போறாரு கண்டுபிடிக்க போகிறோன்னு தூக்காண்டி போறாரு போகும்போது அதிகாலையில் பெண்கள்லாம் தண்ணி குடத்தை கொண்டு போகிற மாதிரி அந்த தண்ணி தொட்டியில் எதை ஒட்டிருக்குது அந்த இதை போய் பார்த்தா தேர்தல் பாதை திருடர் பாதை மக்கள் புரட்சி பாதை மகத்தான பாதைன்னு எழுதி ஓட்டியிருக்குது ரெண்டு எழுத்தும் ஒரே எழுத்தாக இருக்குன்னா எழுதுனாலும் இங்கே தான் இருக்காரு நம்ம ஆள் தேடிக்கிட்டு இருக்காள்னு அப்படிதான் அவரை தேடி தேடி போகிறாங்க அப்ப ஒவ்வொன்றுமே பாருங்க இந்த மண்ணில் தமிழ் தமிழருடைய தமிழ் தேசிய விடுதலை சாதியை ஒடுக்குமுறையில் இருந்த மக்களின் விடுதலை இப்போ நீங்க எல்லாரும் ஒன்னும் நீங்க புரிஞ்சுக்கணும் என் உடன் பிறந்தார்கள் தனிநாடு அப்படின்னு நீங்க தமிழரசன் தனிநாடு கேட்டவர் கனிய பெருமாள் தனிநாடு கேட்டவர் பிரபாகரன் வந்து அகன்ற தமிழீழம் கேட்டார் இப்ப நாங்கள்லாம் தமிழ் தேசியம் பேசுறத செப்பரேட்டிஸ்ட் இன சாவனிஸ்ட் மொழி சாவனிஸ்ட் இன வெறியர்கள் இது பேச அது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு அப்படி சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு ஏன்னா நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கு நம்ம பிறந்தோம்ங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க இல்ல அதுல நமக்கு சரிதான் சரிதான் இப்போலாம் பாசிஸ்டும் தான் சொல்லிக்க ஆனால் ஒன்றை எண்ணிலும் இல்லை என் தம்பி தங்கிகள் என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்கள் பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும் நாங்கள் தனி நாடு கையில் ஏன் கையில் இந்த நாடே என்னது நல்லா விளங்கினு தம்பி நாங்க செதற்காய தேங்காயை உடச்சி சில்லு எடுத்து கிடைக்கிற மொத்த தேங்காய் என்னது இந்தியா நாடு பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்பதை இனிவரும் தலைமுறையின முழக்கத்தை முன்வைக்கணும் பாரத நாடு பைந்தமிழர் நாடு பகைவர் அனைவரும் ஓடுதான் இந்த நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டேன் உலகத்திலே ஆகப்பெற மாறிங்கன்னு ஒருத்தருகான் அறுபத்தி ஆயிரம் புத்தகம் படித்தவன் மிகப்பெரிய நூலகம் தனிமனித நூலகம் இருந்தது உலகிலே சிறந்த கல்வியாளன் சிலையை திறக்கப் போகிறேன் என்று ஆஸ்திரேலியாவில் மார்பளவு சிலையை திறந்தார்கள் இருந்தவன் புரட்சியாளரான அம்பேத்கர் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் புரிந்து கொள்ள ஆரிவாசன் சொல்கிறார் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தான் பறவி வாழ்ந்தார்கள் என்னுடைய மூதாதைகளின் மொழிகூட தமிழ்தான் என்று ஜோதிபாசு மேற்கு வங்கத்தின் முதல்வர் ஆம் அம்பேத்கர் சொல்றதை நான் ஏற்கிறேன் இதை விட சான்று வேண்டியதில்லை இந்தியா ஏன் நாடு சும்மா வந்துகிட்டு இருந்த ஓரத்தில் தனி நாடு தண்ண என்னடே கோயிலில் செதற அடித்தீங்க நீ நாடு என்னது தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் மற்ற இனங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் நீங்க தானே சொல்லுங்க அமெரிக்கா பெரிய நாடுனா அந்த நாட்டில் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் தோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மாற்றினும் ஆய்வு கட்டுரையில் நீ எழுதிருக்கான் சும்மா வந்து நாங்க செப்பரேட்டிஸ்ட் எல்லாம் பேசக்கூடாது நான் நாடு கேட்கல நீ பிதிக்கி பிரசவிக்கிற திருச்சியில வந்து வானூர்தி நிலையத்துல சமஸ்கிருதத்துல கல்வெட்டிஸ்ட் போயிருக்க சமஸ்கிருதம் படிங்கிற படிச்சிட்டேன் எந்த கோயிலுல மணியாட்டம் விடுவேன் எந்த கோயில மணி ஆட்டி எந்த கோயில மந்திரம் சொல்லி அது வேற அது அது வேற தலைப்பு அப்புறம் பேசுவோம் இப்ப இங்க வாங்க நீங்க விடுதலை என்ற நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ணன் கேட்ட தமிழ்நாடு விடுதலை சரி அதுல எத்தனை படிநிலை பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற அந்த சமூக விடுதலை தேவைப்படுது முதல் படி ஏழை பணக்காரன் என்ற பால்பாடற்ற வர்க்க விடுதலை இரண்டாவது வடிநிலை ஆண் பெண் என்ற பாலியல் வேறுபாடற்ற சமத்துவம் பெண்ணிய விடுதலை சமத்துவம் அங்க பாலியல் வேறுபாடற்ற சமத்துவம் பெண்ணிய விடுதலை அதற்கு பிறகு பொருளாதார விடுதலை ஒரு நாட்டின் மிக முக்கியம் பொருளாதார விடுதலை தான் கடைசி படிநிலைதான் அரசியல் விடுதலை ஆனால் இத்தனையும் அடைந்த தலைவர் பிரபாகரனால் அரசியல் விடுதலை மட்டும் அடைய முடியல உலக நாடுகள் தனித்தமிழ்நாள் தனித்தமிழ சோசலிச குடியரசு இது என்ற என்று அங்கீகரி மற்ற விடுதலை எல்லாம் அந்த ஆரம்பிக்கும் போது இங்கே பெரியவர் தமிழரசன் அவர்கள் அதற்கிடையாக நாமும் தனித்தமிழ்நாடு கட்டி போராடும் ஏன் அந்த போராட்டத்துக்கு இந்த போராட்டம் வலிமை சேர்க்கும் அப்படிதான் அந்த கொள்கை முன்வைக்கிறார் நீ எங்களை என்ன பண்ற ஒரே நாடுங்கிற சரி ஏற்கிறேன் ஒரே தேர்தலுங்கிற சரி ஏற்கிறேன் ஒரே கல்விக் கொள்கை சரி இருக்கிறேன் ஒரே வரி சடங்கு ஏற்கிறேன் ஒரே ரேசன் கார்டுங்கிற ஏற்கிறேன் என்னோட பழுப்பு நிலக்கரி எல்லா பயிலுக்கும் என்னோட நரிமணம் பெட்ரோல் எல்லா பயிலுக்கும் என்னோட மீத்தன் நீத்தன் எல்லா இருக்கும் என்னுடைய அணு உலை வெடிச்சால் சாவு எனக்கு மின்சாரம் எல்லா இருக்கும் அதே எப்படி என் வளங்கள் எல்லாருக்கும் போது அவரவர் வளம் அவரவர் கம்பி காவிரி நதிநீர் உரிமை கன்னடருக்கு முல்லை பெரியாற்று உரிமை மலையாளிகளுக்கு தமிழனுடைய பேரன்பையும் பெருந்தன்மையும் நீ இழிச்சவாத்தன நினைக்காத இதுதான் தவறு இறையாண்மையும் பேசி ஒருமைப்பாடும் தேசப்பட்டும் தமிழனுக்கு மட்டுமா என்னது ஒவ்வொரு நாளும் மீனவன் சிறைபிடிக்கப்படுவான் ஒவ்வொரு நாளும் சுட்டு வீழ்த்தப்படுறான் படகு பறிக்கப்படுது வலை கிழிக்கப்படுது சிறையில் அடைகிறான் ஒரே சந்திலியில் பனிரெண்டு பேரை கட்டி இழுத்துக்கு போறான் கண்டிக்க தூப்புள்ள தன்மானமிக்க தமணன் மானத்தமிழச்சிமார்ல பால் குடித்த ஒரு தமிழ் பிள்ளை இந்த காட்சிய பாத்திரையை எப்படி தூங்குவான்னு சொல்லு எப்படி தூங்குவான் தமிழர்கள் ஆக பெரிய ஜனநாயக ஆதிகளாக இருக்கிறனால அமைதியா இருக்குது இது மக்கள் அரசியல் பாதையில் நின்றுகிட்டு இருக்கான் இல்லைன்னா கனியபிரமானும் தமிழர் சொன்னீங்க உருவாக ரொம்ப நேரம் ஆயில்லாத தம்பி அதை புரிஞ்சுக்கினோம் நீ தேவையில்லாமல் படிக்கிற சட்டப்பணி க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும் திருப்பி திருப்பி சொல்றேன் ஒரே மொழி இந்திய என்றால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பு இருக்க முடியாது நீ நீ வந்து இந்திய திணி ஒரு நிலம் எதிர்த்திருக்கோம் ஜிஎஸ்டி சொல்லு ஒரு நிலம் எதிர்த்திருக்கோம் நீ ஒரே வரி சொல்லு எல்லாத்துக்கும் நீட்டு எல்லாரும் எழுதுவான் ஒரே நாடு ஒரு நிலம் மட்டும் எதிர்க்க ஏன் இருக்கிறதில் கலப்பினம் இல்லாத தூய ரேஸ் ஒரு இனம் இன்னும் இருக்குன்னா தமிழ்நாடு தான் காலடிகளை குறி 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 வந்தாலும் இங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது பக்கத்துல இருக்கு எங்க அண்ணெல்லாம் பாடிட்டு இருந்தாரு நான் அமைதியா இருந்தேன் ஏ கன்னடமும் கடிதலுங்கும் மலையாளமும் துளுவும் உன் விவரத்தில் உதித்தது அந்த இது வரி யார் தூக்குனது யார் தூக்குனது ஆரியல் வாழக்குழுந்துங்கிற வரிய தூக்குனது யாரு அந்த பாட்டே முழுமையா இல்ல திராவிட நாள் திருநாடு எங்கிருந்து வந்தது ரொம்ப நாளா பாடிட்டோம் எங்க பாட்டன் மனோன்மணியர் மணியர் தூக்கிடுவோம் திராவிட நாடு இங்க எங்க இருக்குது திராவிட நாள் திருநாடு திருடன் நாடு திராவிட நாள் திருடு திருடு நாடுன்னு வைக்கலாம் அதுக்கு பேர் வைக்கலாம் என்ன நாடு யார் நாடு கீழடியில தோணுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருந்ததா இந்தியா இருந்ததா சொல்லு இருந்ததா இந்த நிலப்பரப்பு ஒன்றா இருந்ததா கன்னடம் இருந்ததா ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடம் இருந்ததா ஆயிரத்தி முன்னாடி தெலுங்கு இருந்ததா ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐநூத்தி ஒன்பது அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளம்ங்கிற மொழி இருந்ததா தமிழர் நாகரீகம் தமிழர் பண்பாடு என்று சொல்ல நாக்கு ஏன் வர மாட்டேங்குது ஏன் வர மாட்டேங்குது என்னது தமிழரசன் விடுதலை கேட்டார் கல்லடு தெரிஞ்சு கொண்டுட்டேன் எங்க அண்ணங்க எங்க தாத்தாக்கள் எங்க எல்லாரும் அவங்க ஆயுதம் இந்திய கிளர்ச்சிக்கு போயிட்டாங்க மாசத்து சொல்றாரு இந்த மக்கள் புரட்சிக்கும் தேசிய தேசிய விடுதலைக்கும் வெவ்வேறு வேறுபாடு ஒண்ணும் இல்லையே எங்கள் தலைவர் ஆயுதம் இந்திய கிளர்ச்சியின் மூலம்தான் ஒரு தேசிய நம் இனத்தின் உரிமையை வெல்ல முடியும் என்ற முடிவு வந்துடுறாரு ஏன் அவர் களம் வேற காலம் வேற அவை எங்க அடிமைப்படுத்தியவன் வந்து என்ற வாக்கை பெற்று வலிமை பெற்று அதிகாரத்தை செலுத்தி அடிமைப்படுத்தல அவன் வலிமை மிக்க ராணுவத்தை வைத்து மக்களை அழித்து ஒழித்து ஒரு ஜனநாயக நாடு என்று எவராவது எங்கள் கேள்விக்கு பதில் இந்திய மலையாளி இடம்பெற முடியும் தமிழர் இடம்பெற முடியும் கன்னட இடம்பெற முடியும் என்று தனிப்படை பிரிவு இருக்கு ஆனால் இலங்கை ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியுமா இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இருக்கா இல்ல விழுக்காட்டு அடிப்படையில் அவன் எழுபது நாங்க முப்பது இல்ல அறுபது நாங்க நாற்பது அப்படி இடம்பெற்றிருந்தால் தனியே விடுதலை புலிகள் என்ற ஒரு மக்கள் ராணுவம் உருவாயிருக்க வேண்டிய தே வந்திருக்க அப்ப என்ன ஆயிடுச்சு அவன் முழுக்க முழுக்க ஆதையத்தை வைத்து நீ உரிமை என்றால் எப்படி கேட்ப துப்பாக்கி கொண்டு போய் தொண்டை குளிக்கல செலுத்தினா உயிர் வேணுமா உரிமை வேணுமான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ உயிர் தான் சொல்லுவ அப்படி அதைக்கு ஓடுங்க துப்பாக்கி முனைகள் இந்த அக்கா தங்கச்சி செய்து கொலை செய்தான் அப்பாவை அம்மாவை மரத்தில் கட்டி வச்சுட்டு வண்புணும் செஞ்சு தாய்க்கு முன்னாடி தந்தைக்கு முன்னாடி செஞ்சு உயிர் உறுப்புக்குள்ள துப்பாக்கி செலுத்து வெடிக்க வச்சு சதைச்சான் எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ பொறுமையா இருந்தான் அப்ப ஒரு முடிவு எடுக்குது எப்படி எப்படி கலிபெருமாள் எப்படி தமிழரசனோ அந்த வழியிலே ஒரு வீரன் வர்றா அவன் தான் பிரபாகர் என்ன முடிவு எடுக்கிறான் எந்த ஆயுதத்தை வைத்திலும் இன மக்களை அழித்து ஒழிக்க துடிக்கதோ சிங்களம் அதே ஆயுதத்தை எடுத்து தற்காப்பதை தவிர வழி இல்லை ஆயுதம் ஏந்திய நாங்கள் பயங்கரவாதிகள் என்றால் அந்த ஆயுதத்தை பிரசவித்த தாய் சிங்கள அரச பயங்கரவாதம் மறுப்பு உண்டா இல்ல ஜனநாயக நாடுங்கிறது தமிழகம் பூர்வீக நிலத்தில் ஆண்டி ஒண்டி வாழ வந்த நீ நீ என்னை இரண்டாம் தர குடிமக்களாக்கி என் மொழியை தூக்கி தள்ளி அதேதான் அங்கே நடக்குது திராவிட வந்து தமிழ் பயிற்று மொழி என்று தாய்மொழி கல்வி என்று கொண்டு வந்தவர் யாருடைய தாய்மொழி யாருடைய தாய்மொழி இன்னைக்கு இங்கேயும் பத்தாவது தேர்விலே அவர் அவர் தாய்மொழியில் தேர்வெழுதலாம் என்று போய் நீதிமன்றத்தில் போய் வடக்காடி உரிமை பெற்று வந்து தேர்வெழுதுகிறார்கள் இவர்கள் நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது இருவக்கம் பாருங்க தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் வரக்கூடாது அது பேசக்கூடாது அப்படியே போயிரு எப்படின்னா எப்படி எப்படி கொடுமை இதெல்லாம் கொடுமை அதுல அவர் நின்ன காலம் வேற அவர் ஆயுதத்தை எடுத்து அழுத்தி உடைக்கணும் அது ஆயுத தூக்கல அதான் எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் பேசினா தான் எதிரிக்கு புரியும் நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் தான் தீர்மானிக்கிறான் மாவோடைய கோட்பாடு எடுத்தான் மரம் அமைதியாக தான் இருக்கு நினைக்குது இப்படி இருக்க விடுவதில்லை நாங்க அமைதியா காவிரில இருந்து தண்ணி வந்தது இப்ப இருக்குது ஏமா இருக்குது என்னுடைய பழுப்பு எடுத்து என்ன ஆட்டம் போடுற எங்களுடைய தாத்தா ஜம்பலிங்கம் சொந்த ஐநூறு ஏக்கரை கொடுத்தான் ஜம்பலிங்கம் ஏர் அவனுக்கு செல வைக்க சொல்லி போறான் இந்திரி எழுதி ரெண்டு அதிகாரம் உடச்சு கீழே மறுபடி கட்டி தமிழ் ஆயிரும் இப்படிதான் என் மரும வந்து பாட்டிக்கு வந்து இது வைக்கணும் மாமாவுக்கு வைக்கணும் கெஞ்ச விடுற இதுக்காக நம்ம வெள்ளணும் இந்த நாட்டுல இதுக்காகாது நம்ம வெள்ளணும் என்ன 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 பாருங்க அப்ப எல்லாம் தமிழனுடைய இதெல்லாம் பொது உலக மொழிகளின் தொன்மத்தை தமிழிலிருந்து அறியலாம் நம்ம சொன்னது தான் உலக மொழிகளின் இந்தியாவின் முதன் இந்தியாவின் தொன்ம மொழி தமிழ் இந்திய மொழிகளின் தொன்மத்தை உலகின் முதன் மொழி தமிழ் எல்லாம் சொல்றீங்க ஆனால் புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்திலே இந்தி சமஸ்கிருதம் இங்கிலீஷிலே கல்வெட்டு ஏன் என்னதும் தமிழ் மொழியில் ஒரு கல்வெட்டு இல்லை இந்த நாற்பது முப்பத்தி உறுப்பினர் கொண்டு எங்கன்னா பல்லாங்குழி ஆடுறீங்களா இதே கேட்டு பெற முடியல தப்பு தமிழரசன் தண்ணி நாடு கேட்டாரு சரி எங்க அண்ணன் கையில வெடி கொண்டு இருந்துச்சு துப்பாக்கி இல்ல கையை என் தம்பி எல்லாம் சொற அது கையெறி கொண்டு வச்சிருந்தாரு எங்க தாத்தாட்டா ஒண்ணும் இல்ல அவர் மக்கள் திரட்சி போராட்டத்துக்கு போயிட்டாரு எனக்கு நம்ம தாத்தா முத்துராமணி கல்யாண மண்டபம் நம்ம கட்சிக்கார நம்ம கொள்கையாளர் யாரோ திருமணம் அந்த திருமணத்துல போய் அப்ப நான் சின்ன சினிமாடத்துக்கு அப்பப்ப பெரியாரியும் மார்ச்சி அம்பேத்கர் கூட்டங்களை போய் பேசுறதா அதே அப்படி சாப்பு துண்டை போட்டு இந்த கால் மேல உட்காந்து இப்படி உட்காந்துருக்கு அப்படி இங்கிட்டு ஓடுற என்ன பார்த்தீங்க பைய ஒரு பெரிய பையன் அந்த பையில ஒரு புத்தகம் இருந்துச்சு சின்ன புத்தகம் இப்ப கூட எல்லாரும் பெருசு நீட்டி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்காங்க இவ்வளவுதான் அவருடைய வரலாறு சின்னது ஒரு பதினைஞ்சு ரூபாய் பக்கத்துக்குள்ள இதை படிச்சுக்கிறது படிச்சுக்கிட்டு என்ன கடைசியில முடிகிறார் மக்களை திரட்டி அரசியல் படுத்தாமல் மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது அதுதான் அதை தாத்தா எடுத்தாரு ஏன்னா அண்ணன் தமிழரசன் வேற வழி ஆயுதம் கிளர்ச்சியின் மூலம்தான் மக்களை விடுதலை செய்ய முடியும் மக்கள் தேசிய ஜன தேசிய உரிமை தேசிய இனங்களின் உரிமை வெல்ல முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரு அதை இந்த பாதைக்கு போற தாத்தாட்ட கேட்கும் போது இதை செய்யாதீங்கன்னு அவர் சொல்லலை நீங்க அந்த பாதையில் போங்க என்று சொன்னவர் தாத்தா களியபெருமாள் அவர்கள் துணிஞ்சு அந்த பாதையை முன்னெடுத்தவர் இந்த மண்ணில் இந்த மண்ணில் இருக்கிற ஆபத்தை நீங்க ஆபாயம் வச்சிருக்காங்க அந்த மண்ணில் எடுத்தா பிரச்சனை இல்ல தலைவர் பிரபாகரன் ஒருவன் சுட்டால் காவல்துறை வழக்கு இல்ல நீதிமன்றம் இல்ல கோர்ட் இல்ல விசாரணை இல்ல தண்டனை இல்லை ஆனால் இங்க ஒருத்தனை நம்ம சொல் சுட்டால் தக கொலை செய்தால் அது வழக்கு எனது இது மக்களாட்சி அது அங்க ராணுவ அடக்குமுறை இங்க வென்ற அப்படி இல்லை இங்க என்ன பண்றா நம்மள நம்மளுடைய வாக்க வாங்கி நம்மளுடைய அதிக அரசியல் அதிகாரத்தை பெற்று நம்மளை மேல இருந்து நம்ம உரிமையை பறிகொடுத்துட்டு நம்மளை அடக்கி ஓடுக்கி அச்சுறுத்தி தமிழ்னு பேசு உன்னை திட்டுவா உரிமைன்னு பேசு திட்டுவா இதத்தான் என்ன சொல்றாரு நம்ம தாத்தா முத்துராணித்தர் என்ன சொல்றாரு நீ ஊமையாக வரை உன்னை ஜனநாயகவாதி தேசியவாதியும் தான் உரிமை என்று வா திறந்துட்டா உன்னை தேசத்துரோன்றவாண்டா இதுதான்